வணக்கம். நான் பி கணேஷ், தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், 10 ரூபாய் இயக்கம் மற்றும் மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ், தருமபுரி மாவட்ட இளைஞரணி செயலாளர், 10 ரூபாய் இயக்கம் வெர்சஸ் பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலக பொது தகவல் அலுவலர் திரு கே சண்முக சுந்தரம். பாலக்கோடு மண்டல வட்டாட்சியராக 12/7/2018 முதல் 10/11/2020 வரையில் பணியாற்றிய போது அவரிடம் பட்டா மாறுதலுக்காக மனு செய்தவர்களுக்கு வருவாய் ஆவணங்களை முறையாக சரிபார்க்காமல் பல நபர்களுக்கு அரசு விதியை மீறி முறைகேடாக பட்டா பெயர் மாற்றம் செய்துள்ளார். அதனால் பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவனே. நானும் ஒருவனே என்ற இடத்தில் மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ், தருமபுரி மாவட்ட இளைஞரணி செயலாளர், 10 ரூபாய் இயக்கம், அவரே மனுதாரர். மக்களின் வரி பணத்தில் ஊதியம் வாங்கி கொண்டு மக்களுக்கு பணி செய்ய வேண்டிய அலுவலர் தனது கடமையை செய்ய தவறியுள்ளார். எனவே அதனை ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தி அதற்காக அவருக்கு சட்டத்தின் மூலம் தண்டனையை பெற்று தருவதற்காகவும், மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் மற்றவர்கள் இனி பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்திற்காகவும், வருவாய்த்துறையில் அரசின் செயல்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் கடந்த 30/12/2021 தேதியில் மேல்முறையீட்டாளர் முனிராஜ் பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலக பொது தகவல் அலுவலருக்கு சில இனங்களின் கீழ் நகல்கள் வேண்டி மனு செய்துள்ளார். சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டாட்சியர் திரு கே சண்முக சுந்தரம் அவர்கள் பணிக்காலத்தின் போது செய்த முறைகேட்டை மறைப்பதற்காகவே மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் மனுவிற்கு பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் அவருக்கு முழுமையான பதில் வழங்காததால் மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் 28/2/2022 தேதியில் 19(3) கீழ் மனு செய்துள்ளார். மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் அவரின் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதால் ஆணையம் 2/6/2022 மற்றும் 8/9/2023 தேதிகளில் இரண்டு முறை முழுமையான தகவலை தர பொது தகவல் அலுவலருக்கு ஆணையம் உத்தரவிட்டும் பொது தகவல் அலுவலர் தனது துறை அலுவலரை காப்பாற்ற மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜுக்கு முழுமையான தகவலை தரவில்லை. எனவே மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் 11/10/2023 தேதியில் ஆணையத்திற்கு ஆணையம் உத்தரவிட்டும் முழுமையான பதில் தராத பொது தகவல் அலுவலர் மீது தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 20(1) மற்றும் 20(2) கீழ் நடவடிக்கை எடுத்து மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் அவரின் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் 2005 பிரிவு 6(1) மனுவிற்கு முழுமையான தகவலையும் ஆவண நகல்களையும் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 7(6இன் படி செலவு தொகையின்றி வழங்க உத்தரவிடுமாறு தமிழ்நாடு தகவல் ஆணையத்திடம் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த 13 முறையும் கடந்த 2 வருடங்களாக 13 முறை கடித போக்குவரத்து நடந்தும் எந்த ஒரு முழுமையான தகவலும் இந்த நாள் வரை கிடைக்கவில்லை.
மனுதாரருக்கு
இதனால் ஒரே மனுவிற்காக இன்றாவது வந்து தகவல் ஆணையம் மேல்முறையீட்டாளர் எம் முனிராஜ் அவர்களுக்கு முழுமையான தகவல் தர ஆணையம் வந்து பொது தகவலருக்கு உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒரே மனுவிற்காக.
நன்றி, வணக்கம்.
எங்களது கோரிக்கை வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இதுவே எங்கள் புரட்சி. 10 ரூபாய் இயக்கத்தின் புரட்சி.